வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் வாழும் பூமிக்கு வணக்கம். இருக்கோ இல்லையோ தெரியாது, ஒருவேளை இருந்தா சாமிக்கு வணக்கம். குத்த வச்சு கூத்து பார்க்கும் உங்களுக்கு வணக்கம். உச்சியில வந்து பார்க்கும் நிலாவுக்கும் வணக்கம். பரம்பரை சொல்லி தந்த பாட்டுக்கும் தான் வணக்கம். நான் பறை கொட்ட தோலு தந்த மாட்டுக்கும் தான் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். தந்தன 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 தந்தன. பறை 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 பறை. விலங்கு விரட்ட பிறந்த பறை, கை விலங்கு ஒடிக்க ஒலிக்கும் பறை, கடைசி தமிழர் இருக்கும் பறை, காதில் ஒலிக்கும் பழைய பறை, வீர பறை, வெற்றி பறை, போர்கள் முறிக்கும் புனித பறை. கயிறு கட்டி கடலின் அலையை நிறுத்த முடியுமா? விரலை வெட்டி பறையின் இசையை ஒடுக்க முடியுமா? இது விடுதலை இசை, புது வீறு கொள் இசை, வேட்டையாடி வாழ்ந்த எங்கள் பாட்டனின் இசை. என் பாட்ட முப்பாட்டங்களோட போய் சேர போறேன். இப்ப நான் மறுபடியும் அம்மா கற்பப்பையிலேயே படுத்துக்கிட்டேன். எல்லாரும் அம்மா வயித்துல இருக்கிறப்ப தெரியுமாமே ஒரு இருட்டு, அது இப்ப எனக்கு தெரியுது.
எங்கேயோ ஒரு இடத்துல உட்கார்ந்து இருப்பாங்க அவங்க அந்த பறையை வச்சுக்கிட்டு.
கரகம் பாரு,
அவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்காது.
என் அப்பனுக்கும் ஆத்தாள்
இந்த வாசிக்கிறவங்களுக்கு அவங்கள பார்க்கும்போது கேவலமா பார்ப்பாங்க.
கோனே, ஏன்
அதே மாதிரி சாதியை ஒதுக்கி வச்சு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிச்சதுக்காக தாழ்த்தப்பட்டவன் ஆயிட்டாங்க அந்த பறையை வாசிச்சதுனால.
தாண்டவ கோனே. நான் மறுபடியும் பிறந்து வருவேன்டா, பத்திரமா பாத்துக்கங்க என் பறைய. என் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் தாண்டவ கோனே,
இன்னைக்கு இங்க என்ன நடந்தது
ஏன் தப்பு சத்தம் கேட்டிடுமா தாண்டவ கோனே.
அது வந்து நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு. உனக்கு இன்னொரு 5 வருஷத்துக்கு அப்புறம் புரியும். அன்னைக்கு you will be so proud of yourself.
பறை பறை.
பறை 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 விலங்கு பிறந்த பறை,
பறையிசை பண்ற எங்க எல்லாருக்கும் இந்த மேடை எல்லாமே பெரிய கனவு. ஆதித்தமிழன் பாய்ச்ச பாரு எங்க பறை.
கை விலங்கு உடைக்க உரைக்கும் பறை,
நான் வந்து அதையெல்லாம் அடையாளப்படுத்தணும் தான் நான் தொடர்ச்சியா என் கல்வியை நான் விடவே இல்லை.
இருக்கும் பறை, காதில் ஒலிக்கும் பழைய பறை, வீர பறை, வெற்றி பறை, போர்கள் முறிக்கும் புனித பறை, கயிறு
படிப்பு இருக்கணும், என் கூட பறை இருக்கணும்.
அறிவழகன் சார், எனக்கு ஒரு 4 ஸ்டெப் கத்துக் கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா வாங்கண்ணா.
பறையின் இசையை ஒடுக்க முடியுமா? இது விடுதலை இசை, புது நீரை கொள்ளிசை, பாடி வாழ்ந்த எங்கள் பாட்டனின் இசை.
ஒட்டுமொத்த பறை இசை கலைஞர்களுக்காக சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ்ல இருக்கிற இந்த பிரம்மாண்டமான மேடையில் இருக்க ஒவ்வொருத்தருமே எழுந்து நின்று ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுப்பது மட்டுமே இந்த பறை இசை கலைக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையாக இருக்கும்.
Airtel Saregamapa Little Champs powered by Patanjali Kesh Kanti மற்றும் Lion Dates Jam excellence partner Indira Projects. சனி மற்றும் ஞாயிறு இரவு 7 மணிக்கு உங்கள் ஜீ தமிழில்.